Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நடந்துகிட்ருக்கு, என்னடா எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிறாங்களே அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நம்மளோட அரவிந்த் வந்து வெண்பாக்குட்டி சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாருங்க. கூப்பிட்டு போன உடனே போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க, என்னம்மா ஆச்சு, ஏன் வீட்டை விட்டு ஓடி வந்தா, ஏன் எதுக்காக அப்படின்னு விசாரிக்கிறப்போ நம்ம வெண்பாக்குட்டி சொல்கிறாங்க, இப்படி தான் எங்கள் அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்க, அதுக்காக தான் நான் வீட்டை விட்டு வந்துட்டேன், அப்பாவுக்கு யாருக்குமே சொல்ல ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் சரி ஓகே, உங்கள் அம்மா பேர் என்ன, என்ன எங்கே இருக்காங்க என்னன்னு கேட்க, அவங்க பேர் மல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு வீட்டை விட்டு நான் திட்டிட்டேன்னு கோவத்தில் போயிட்டாங்க, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தான் ஐயா உதவணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட போலீஸ் எல்லாம் சரிம்மா நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம அரவிந்துக்கு ஒரு விஷயம் ஸ்பார்க் ஆகுதுங்க. மல்லியா, நமக்கு பார்த்துருக்கிற பொண்ணு பேரும் மல்லி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கெஸ்ஸிங்கில் போகிறாரு. அந்த டைமில் ஃபோட்டோ வண்டியில் இருக்கு இல்லையா, அதை போய் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து வெண்பா குட்டி கிட்ட காட்டுறப்போ, அம்மா ஃபோட்டோ உங்களுக்கு எப்படி கிடச்சிது, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்ல, என்னம்மா இவங்க தானா அப்படின்னு கேட்க, ஆமாம் என்னோடய அம்மா இவங்க தான், இவங்க தான் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி சொல்கிறாங்க, மறுபடியும் இவங்க எனக்கு வேணும், எப்படியாவது வர சொல்லுங்கள், உங்களுக்கு தான் தெரியல, என்னை கூப்பிட்டு போங்க, அவங்க கிட்டக்கு நான் பார்க்கணும். உடனே அழ ஆரம்பிச்சிடறாங்க. உடனே அவர் வந்து நான் கூப்பிட்டு போகிறேன் இருமான்னு சொல்லிட்டு பாபுக்கு ஃபோன் பண்ணி இப்படி தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் இந்த மாதிரி தான் சொல்ல, பாபு நம்ம மல்லியை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வராருங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என்ட்ரன்ஸில் வந்து நம்ம மல்லி நின்ற உடனே நம்ம வெண்பாக்குட்டி ஃபேஸில் அந்த பிரைட்னஸை பார்க்கணுமே. என் ஃபேஸில் தெரியுது பார்த்தீங்களா ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கா? ஆமாங்க, ஃபிஷிங்காக போயிருந்தோம், அதனால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இப்போ வீடியோ போடணுமே உடனே வந்தேன்னா அதனால தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. சரி ஓகே, அதை விடுங்க, நான் வீடியோக்குள்ளே போவோம். ஒரே பிரைட்னஸ் ஆகிடுச்சிங்க ஃபேஸு. அதுக்கப்புறம் மல்லியம்மா மல்லியம்மான்னு கத்திட்டு போய் கட்டி பிடிச்சிட்டு அவங்க ரெண்டு முத்தத்தை கொடுக்க இவங்க ரெண்டு முத்தத்தை கொடுக்க அப்படியே அழுகாட்சியிலே சீன் போதுங்க. இதை பார்த்து நம்ம மகேஷுக்கு சாரி அரவிந்த்க்கு தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னா அம்மான்னு இந்த குழந்தை போய் கட்டி பிடிக்குது, அவங்களும் சந்தோஷப்படுறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா, அப்போ நம்ம வாழ்க்கை என்ன அப்படின்னு அவருக்கு வாரி போட்டுருச்சுங்க, பதறாரு. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம மல்லி அரவிந்துக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி தான் ஸ்டேஷனில் இருக்கும், வந்துட்டு கூப்பிட்டு போங்கன்னு சொல்ல, அவரும் சரி ஓகே வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாருங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அரவிந்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயமா நம்ம மல்லி சொல்கிறாங்க. வெண்பா குட்டியும் அரவிந்தும் ஓரளவுக்கு அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்த நீங்கள் யாராவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள், தெரியலனா லாஸ்ட் வரை வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அர நேராக நம்மளோட விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டாருங்க. வந்து காரை விட்டு இறங்கி ஸ்டேஷன் கிட்ட வராரு. அப்பா மல்லியம்மா கிடச்சிட்டாங்கன்னு ஒரே சந்தோஷத்தில் குதிக்கிறத பார்த்தோன்னே அவர் ஆனந்த கண்ணீர் வடித்து அழுறாருங்க. என்னங்க பண்ணுறது, ஒரு பெத்த புள்ள காணோன்னு தெரு தெருவாக தேடி திடீர்னு கிடச்சா சந்தோஷம் தானே. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அரவிந்தனுக்கு thanks சொல்கிறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் யாருன்னு கேட்க, இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் நான் தான் சொல்ல, விஜய்க்கு ஒரு பக்கம் தூக்கி போடுதுங்க. ஸோ ஒரு ட்விஸ்ட்லேயே முடியுது இந்த சீரியல். ஓகேங்களா? எனிவே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப், கமெண்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.